ஓம் நமச்சிவாய நம. ஓம் ஆத்ம சர்க்குருவே சரணம், குருவே சரணம், குருவின் திருவடிகளே சரணம், அன்பே சிவம். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம் 18 சித்தர்களே போற்றி, 51 மகான்களே போற்றி, 63 நாயன்மார்களே போற்றி, 12 ஆழ்வார்களே போற்றி, கோடான கோடி ஜீவசமாதியில் இன்றும் பிரபாவரம் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சித்த புருஷர்களே மகரிஷிகளே போற்றி போற்றி என்று போற்றி அம்மையப்பனின் திருப்பாதங்களை போற்றி சமர்ப்பிக்கும் இந்த பதிவு யாவதென்றால், இன்று நீரே மருத்துவராக வர வேண்டும். என்னிடம் துட்டோ காசோ பணமும் இல்லை மருத்துவர்களுக்கு கொண்டு போய் கொட்டுவதற்கு. நீரே அந்த மருத்துவர்களை எல்லாம் படிக்க வைத்த பெரிய எம்டி, நீர் மட்டும் என் தாய் தகப்பனை குணப்படுத்த வேண்டும், என் இன்னல்களிலிருந்து என்னை மீட்டு அருள வேண்டும் இறைவா என்று வருபவர்களும், இறைவா ஏதோ விடிந்து இரவு வரும் வரையில் எனக்கான தேவைகளை சரிவரையாக செய்து கொண்டிருக்கிறாய் இறைவா. இதே போல் இன்னும் எத்தனையோ பேர் நல்லவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தேவைகளையும் பூர்த்தி செய் இறைவா. நீர் நல்லா இருக்கிறீரா இறைவா என்று கேட்பதுக்கு மட்டும் வருவது 2% இல்லை, இருந்தாலும் 98, அது என்ன 2 இதை வச்சிடுறேன். இப்படித்தான் இருக்கிறாங்க என் அன்பு ஆத்ம சொந்தங்களே. அப்போது நான் சொல்லுகிறேன், அந்த பெட்ரோல் பங்க்கில், ஐயா வண்டியை முன்னெடுங்க, 50 பைசா போனால் போகட்டும், நானே உங்களுக்கு 1 ரூபா கொடுத்துட்றேன். உங்களை மாதிரி ஒவ்வொரு இடங்களிலும் தட்டி கேட்டால் அநியாயங்கள் நடக்காது, ஆக்கிரமிப்புகள் நடக்காது, எதிரில் உள்ளவர்களுக்கு கொஞ்சம் பயமாவது வரும். ஆனால் இன்னைக்கு எல்லாமே வாய் மூடிட்டு போகிறதுனால தான் திருவண்ணாமலை ஆந்திராக்காரன் வந்து ஆக்கிரமிப்பு செய்து விட்டான். உள்ளூர்வாசி மக்களை மிக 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 மன உளைச்சலுக்கு தள்ளிவிட்டான். இந்த ஆந்திராக்காரனும் தெலுங்கானாக்காரனும் இந்த கர்நாடகா மாநிலக்காரனும் இவர்கள் பாருங்கள் வந்துட்டாலா இவர்கள் பாஷையில தான் நம்ம பேச வேண்டுமா? நம்ம பாஷை இவன் கற்றுக்கல, கற்றுக்க நினைக்கவும் இல்லை. காரணம் என்னன்னா தமிழ் வந்து கொல்ட்டி. அந்த பெங்களூர் மாநிலத்தை சேர்ந்தவன் சொல்கிறான், தமிழனை பார்த்தா யா ஊர் காட்பாடி இட்லி தோசை சாம்பார் சட்னி இதுனா நீ மூரு அன்றான். எவ்வளவு கேவலமாக நம்ம தமிழ்நாடை அவன் சித்தரிக்கிறான், பேசுகிறான். இதை அனுபவித்த ஒரு பேச்சு. எந்த ஊருன்னு கேட்குறாங்க. நாம் பிறந்த வறந்த ஊரை தானே நம்ம முன்னிலைப்படுத்த வேண்டும். நாங்கள் தமிழ்நாடு என்றால் தமிழ்நாடு காட்பாடி காட்பாடி இட்லி தோசை சட்னி சாம்பாரு அப்படி என்கிறார். இப்போ எவ்வளோ ஒரு கேவலமாக நம்மள தமிழையும் தமிழ் கலாச்சாரத்தையும் நம் தமிழ்நாடையும் கேவலப்படுத்தும் அளவிற்கு அவன் பேசுகிறான். ஆனால் அவனை நாம் கை குலுக்கி வரவழைத்து அவன் ஒரு 1000 ரூபாய் 500 ரூபாய் கொடுத்தால் சிவபெருமானின் மடியில் அமர செய்து அவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், பரிவட்டமெல்லாம் கட்டுகிறோம். எவ்வளோ கேவலமான இந்த பிழைப்பு எங்கே நடக்கிறதுனா நம்ம தமிழ்நாட்டில் தான் அதிகமாக நடக்கிறது. பணம் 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 என்று அந்த பணத்துக்காக கட்டின பொண்டாட்டி கூட்டி கொடுக்குவாங்க பாருங்க. இப்படி பேசிவிட்ட உடனே அவர்கள் உள்ளூர்வாசி மக்கள் ஏதாவது கேட்க சென்றால் ஆந்திராக்காரன் அடிக்க செல்கிறான். இவர்கள் அவர்களை நம்மூரில் வந்து கை வைக்கிறியா அப்படின்னு கேட்டு இவர்கள் கை ஓங்கினால் அவன் 10-20 பேர் ஒன்றா கூடி விடுகிறான். யாரு? ஆந்திராக்காரன். அந்நியனாக வந்து நம்ம இறைவனை கும்பிட வந்தவன் ஒன்றா கூடிக்கிறானுங்க. ஆனால் நம்ம தமிழனா ஒருத்தன் உதவாங்கன்னா தூரமாக நின்று கைத்தட்டி சிரிக்கிறான். ஏன்னா நம்ம தமிழனுக்கு காட்டி கொடுக்கறதும் கூட்டி கொடுக்கறது தான் வேலையே தவிர இவன் வந்து களம் இறங்க மாட்டான். நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு நம்ம தமிழன் தண்ணியை குடித்து விட்டு இவன் நம்மால் மீது கை வைக்கிறானா என்று கஞ்சி ஊத்தாவிட்டாலும் கச்சம் கட்டணும் என்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அப்படி என்னத்தான் நீ ஒரு ஆகாதவனாக இருந்தாலும் நம் தமிழன் மீது கை வைக்கிறான் தமிழ்நாட்டிற்கு வந்து ஒரு அடுத்த மாநிலத்தில் இருந்து என்றால் அவர் குரல் கொடுக்க ஒருத்தரும் இல்லை, சிரிக்கிறாங்க. அன்பாத்ம சொந்தங்களே, அப்படித்தான் திருவண்ணாமலை ஆக்கிரமிப்பு நடந்து விட்டது. திருவண்ணாமலையில் நடக்கிற அட்டோலியம், அதாவது பள்ளிக்கூடத்தை பற்றி நான் ஒன்று போட்டிருந்தேன். உள்ளூர்வாசி மக்களின் குழந்தைகள் பள்ளிக்கூடம் செல்கிறார்கள். அவர்கள் அரசு பள்ளிக்கூடங்களில் தான் அதிகமாக சேர்த்துகிறார்கள். பணம் வசதி உள்ளவர்கள் தனியார் பள்ளியில் சேர்த்துகிறார்கள். தனியார்காரன் தனக்கு வர இருக்கும் ஃபீஸுக்காகவும் அவனுக்கு வர இருக்கும் பணத்துக்காகவும் அவன் நியாயமாக வேலை செய்கிறான். அப்படியும் அங்கே ஸ்டாப்பு, அதாவது சாலையில் நெரிச்சல் இருந்தால் அவன் வைத்திருக்கும் அடியாட்களை விட்டு எல்லா வண்டிகளை நிற்க வைக்கிறான், குழந்தைங்க பள்ளிக்கு வரணும்னு. ஏன்னா அவனுக்கு லட்சக்கணக்கு கொண்டு போய் கொட்டுறாங்க. இல்லாதவங்க என்ன செய்வாங்க? அரசு பள்ளிக்கூடங்களில தான் சேர்த்துவாங்க இல்லையா? அப்போ அந்த அரசு பள்ளிக்கூடத்தில் இருக்கிற குழந்தைங்க காலையிலேயே சரிவரையாக உணவு இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு சேர்த்து விடுவாங்க. பள்ளிக்கூடத்தில் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டு அரசு காலை உணவு திட்டத்தை பிறப்பித்துள்ளது. அந்த உணவு போய் சாப்பிடலைன்னா சில குழந்தைங்களுக்கு ஏதாவது ஒரு வண்டோ பூச்சியோ அல்லது அந்த அரிசி கழுவாமல் போடும் வாசனையோ பார்த்தா சில குழந்தைங்க சாப்பிடாது, பட்டினியாக கூட இருந்துருங்க, அது பிடிக்காம. இப்படி தான் தமிழ்நாட்டு அரசு பிறப்பித்த உணவில் அவ்வளோ சுத்த சுகாதாரமாக செய்கிறார்கள் அங்கே பணிபுரிபவர்கள். சரி, இது அப்புறம் பேசுவோம். இதனால் அந்த குழந்தைகள் பட்டினி ஆகிடுறது. மதிய உணவு எடுத்துக்க, காலையே வீட்டில் உணவு சாப்பிடல, மத்தியானம் உணவு எங்கே இவங்க எடுத்துகிட்டு போவாங்க? மத்தியானமும் பள்ளிக்கூடத்தில் போய் சாப்பிட்டுக்குங்கப்பான்னு அந்த பெற்றோர்களே ஒரு தட்டோ ஒரு டபரா செட்டோ கொடுத்து அனுப்புவார்கள். அந்த குழந்தைங்க அங்கேயும் வாங்கி சாப்பிடாது. ஏன்னா இன்றைக்கி +1 +2 படிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த முட்டை இல்லையாம். இந்த முட்டை இருந்தாவது அந்த குழந்தைங்க அந்த முட்டையுடைய இதுலையாவது கொஞ்சம் சோறு சாப்பிடும். இன்றைக்கி +2 +1க்கு முட்டை இல்லை என்பது அங்கே பள்ளியில் பணிபுரியும் அந்த சத்துணவு உணவில் வேலை புரியும் பணியாளர்கள் கூறுகிறார்களாம். இது உண்மையா பொய்யா என்று நான் சிஓ ஆஃபீஸில் சென்று ஒரு கேள்வி வைக்கிறேன், ஒரு புகார் மனுவும் அளிக்கிறேன். ஏனென்றால் மேலதிகாரிகள் அவர்கள். ஆனால் அந்த குழந்தைகள் அந்த முட்டை இல்லாதனால அதையும் சாப்பிட்றதில்ல. அப்போ அந்த குழந்தைகள் மயக்கம் வருமா இல்லையா? நேற்று காலையிலே 29/11/2024 அரசு பள்ளிக்கூடத்துக்கு நான் வளர்த்து கொண்டிருக்கும் குழந்தைகளை எடுத்து அழைத்து சென்று பள்ளியில் விடலாம் என்றால் அங்கே 108 ஆம்புலன்ஸ் உள்ளே இருக்கிறது. எங்கே? இப்போ அரசு பள்ளி, அதாவது பெண்கள் மேல்நிலை பள்ளி, எங்கே என்றால் 4 வழி சாலை, ராஜகோபுரம் செல்லும் வழியில் அங்கே அமைந்துள்ளது அந்த நகராட்சி அரசு மாதிரி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இது சரிவரியாக எனக்கு சொல்ல வரலை. இங்கே இது நடந்துச்சு. காலையிலே எல்லாம் பார்த்துட்டு அவங்க பிள்ளைங்களை விட்டுட்டு ஓடுறாங்க. அவங்களுக்கு வேலை சம்பாதிக்கணும். நான் மட்டும் வண்டியை நிறுத்தி என்ன ஆச்சு, எந்த பெண் குழந்தைக்கு யாராக இருந்தால் என்ன, குழந்தைகள் நம்ம குழந்தைகள், யார் என்னன்னு வண்டியை நிற்க வச்சுட்டு உள்ளே போய் பார்த்தா ஒன்றும் இல்லை, மயக்கம் போட்டு ஒரு குழந்தை விழுந்துருச்சு என்னங்க. ஏன் மயக்கம் போட்டு உள்ற அளவுக்கு அந்த குழந்தைக்கு என்ன டெலிவரி ஆயிடுச்சு? இல்லை காலையிலே எந்திரிச்ச உடனே களப்பறிச்சிட்டு செங்கல்லையும் மணலையும் சுமந்துட்டா வந்துச்சு? இல்லை, சரிவரையான ஊட்டச்சத்து இல்லை, வீட்டிலையும் சாப்பாடு இல்லை, பள்ளிக்கூடத்தில் சாப்பிடலாம் என்றால் பள்ளிக்கூடத்தில் லட்சணம் இப்படி செய்கிறார்கள் உணவு சமைப்பவர்கள். இவர்கள் குழந்தைகளுக்கு எப்படி வந்தாலும் சமைத்து போட்டு இவர்கள் வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றார்கள். இதையும் தமிழ்நாட்டு அரசின் கவனம் அரசு பள்ளிகளில் இருக்கும் சத்துணவு உணவு திட்டத்தில் இருக்கும் பணியாளர்கள் மேல் திரும்ப வேண்டும் என்பதை மிக தாழ்மையுடன் பொதுமக்களுடன் அவர்கள் உணர்வு உணர்ந்து நானும் இது புகார் மனுவாக அளிக்கப் போகிறேன். இப்படி ஒவ்வொரு தாய் தந்தையும் நம்ம குழந்தை சேஃப்டியாக ஸ்கூலுக்கு போச்சா, அது ஆம்புலன்ஸ் வந்தால் என்ன, ஆக்சிடென்ட் நடந்திருந்தால் நமக்கு என்ன, நம்ம புள்ள போச்சான்னு இறக்கி விட்டு ஓடும் காலகட்டத்தில் இன்றைக்கி நாமெல்லாம் சிக்கி தவிக்கிறோம் பொதுமக்கள்.
அப்போ அந்த சாலையை பற்றி நெரிச்சல். இந்த குழந்தைங்கள் எல்லாம் காலை உணவில்லை, மதிய உணவில்லை, 4 மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டுவிடும், நாமல் போய் வீட்டில் சாப்பிட்டு கொள்ளலான்ட்டு நினைக்கிற பல குழந்தைகள் மத்தியில் ஸ்பெஷல் கிளாஸ், அந்த 5:10க்கு வரைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ், அதை எப்படியோ ஓரளவு முடிச்சுட்டு மயங்கியோ மயக்கம் வந்த நிலையோ உடல் சோர்வடைந்த நிலையோ இருந்து அதையும் முடிச்சுட்டு அந்த குழந்தைகள் வீட்டுக்கு செல்லலாம் என்றால் வெளியே வந்து அங்கே வந்து சாலை நெரிச்சல். இந்த சாலை நெரிச்சலை பார்த்த உடனே குழந்தைகள் மன உளைச்சலுக்கு வந்து விடுகிறார்கள். காலை உணவில்லை, மதியம் உணவில்லை, ஈவினிங் ஸ்பெஷல் கிளாஸ், இதெல்லாம் முடித்துட்டு நாம் வீட்டில் போய் சாப்பிடலாம் என்றால் அந்த நெரிச்சலை தாண்டி போவதற்கே சுமார் 1 மணி நேரம் ஆக வேண்டியிருக்குது. சாலை பணியில் ஈடுபடும் காவல்துறைகள் அங்கே மிக மிக கடமை கம்மியாக இருக்காங்க. அதுவும் ஒரு சில நேரத்தில் அவங்களை அங்கே பார்ப்பது முடிவதில்லை. அதாவது பள்ளிக்கூடங்கள் எங்கே எங்கே இருக்கிறதோ அந்த சாலை ஓரம் இருக்கும் பள்ளிக்கூடத்தில்கள் எல்லாம் அங்கே காவல்துறை கண்டிப்பாக சாலை பணியாளர்கள் இருக்க வேண்டும். இதுலேயே அந்த குழந்தைகள் மன உளைச்சலுக்கு வந்து விடுகிறார்களா? என்ன படிப்பார்கள்? இதை நேற்று நான் வீடியோ எடுத்து ஒரு பதிவாக போட்டேன். மற்றவர்கள் எல்லாம் சாலையை கடந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நம்மளுடைய தலைவிதி இதுதான் அப்படி என்று இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னவென்றால் ஆந்திராக்காரர்களின் ஆக்கிரமிப்பு. இதற்கு விளம்பரம் மிக மிக விளம்பரத்தினால் தான் இவர்கள் வந்து குமிகிறார்கள். அதாவது மோட்ச மார்க்கம் பாருங்க, கிரிவல பாதையில் அமைந்திருக்கும் இடுக்கு பிள்ளையார். அந்த காலத்தில் சயின்டிஸ்ட் பிரகாரம் நம் முன்னோர்கள் என்ன செய்தார்கள்? ஒரு பெண் குண்டாக இருந்தாலும் சரி, அவள் மெலிசாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கு. அவர்கள் அந்த சந்துக்குள் நுழைந்து வெளியே வரும்போது கஷ்டப்பட்டு, சிறிய சந்து அது, அந்த உடலை மின்னும் பின்னும் அசைத்து அந்த இடுப்பை அசைக்கிறார்கள். இடுப்பு அசைக்கும் போது அத்தனை ராஜ உறுப்புகள் இருக்கும் இடம் அதுதான். அங்கே கர்ப்பப்பை ரொம்ப முக்கியம், இதுதான் பிரதானம். அந்த கர்ப்பப்பை கொஞ்சம் சரியான இடத்தில் இல்லாமல் அங்கும் இங்கும் நகர்ந்திருந்தாலும் குழந்தை பிறப்பதற்கு அதாவது சாத்தியம் கிடையாது. அந்த சந்துக்குள்ள நுழைந்து வெளியே வரும்போது அந்த கர்ப்பப்பை சரியான இப்படியும் அப்படியும் அசைந்து சரியான நிலைக்கு வந்து அமர்ந்து விடுகிறது. அப்படி அந்த கர்ப்பப்பை அமையும் போது பிள்ளை பெறும் பாக்கியம் பெறுவதற்கு அதிகமான சாத்தியம் உண்டு. இதுதான் நம்ம அறிவியல் பிரகாரம் முன்னோர்கள் கணித்த ஒன்று. ஆனால் அந்த இடத்திலே இதுவரையிலும் இந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி 1 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் சாதா இருக்கும். அந்த இடத்துல ஒரு விளக்கேற்ற கூட ஆள் இருக்க மாட்டாங்க. ஏதோ வெள்ளி திங்கள் என்பது பார்க்க போனால் விளக்கேற்றி யாரோ ஒரு ஐயர் வந்து பூஜை போடுவாரா இல்லையா நாம் பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு இந்த யூடியூப் சேனல்களும் இந்த கோவில் நிர்வாகிகளும் இதை வந்து மோட்ச மார்க்கம் பண்ணிட்டாங்க. மோட்ச மார்க்கம், இந்த மோட்ச மார்க்கத்தில் நீங்கள் உள்ள நுழைஞ்சி வெளியே வந்தால் உங்கள் கர்மாவெல்லாம் விலகி உங்களுக்கு சகலமும் கிடைத்துவிடும் என்று சொன்ன உடனே பாருங்க, மக்கள் வந்து குவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வேற இப்போ ஆந்திராவில் அந்த லட்டு பிரச்சனை வேற எழுந்துருச்சா. ஒரு சிறு குழந்தையை வந்து தன் பெற்றவர்கள் முன்பே புலி இழுத்துக்கிட்டு காட்டுக்குள்ளே போனது வேற ஒரு பரபரப்பாயிடுச்சா. இன்னைக்கு திருப்பதிக்கு போனோம்ன்றா மக்கள் மத்தியில் கொஞ்சம் அச்சம். இதனால் அங்கே ஒரு ஜோதிடரை உருவாக்கி விட்டு நம்ம தமிழன் அந்த இடத்துல உன்னுடைய குலதெய்வமே அண்ணாமலையார் என்று சொல்ல வைத்து இன்னைக்கு கூட்டம் கூட்டமாக வந்து குமிய ஆரம்பிச்சிட்டார்கள் தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா மக்கள் என்று. மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் நடக்கக்கூடிய கிரிவலம் பௌர்ணமி என்று இன்னைக்கு தினந்தோறும் கிரிவலம், இரவு பகல் பாராமல் மக்கள் வந்து குமிகிறார்கள். காரணம், இறைவன் இருக்கிறான் என்பதற்காக இல்லை, கடவுள் இருக்கிறான் என்பதற்காக இல்லை, விளம்பரம், அந்த விளம்பரத்தில் சொன்னதெல்லாம் நடந்துருமா என்பதற்காகத்தான் மக்கள் வருகிறார்கள். இவர்கள் வந்தவுடனே இன்று சாலை பணியில் ஈடுபடுபவர்களுக்கும் அவர்களும் எவ்வளவுதான் தடுத்துவார்கள், அத்து மீறல் செய்கிறார்கள். இந்த கர்நாடகா, தெலுங்கானா, இந்த ஆந்திரா மக்கள் அவர்களும் எவ்வளோதாங்க செய்வாங்க. சட்டம் போட்டு தடுத்துற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கு. அது திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டு இருக்குன்ற மாதிரி அவர்கள் எவ்வளோதான் சட்டம் போட்டு சாலை மீறல் பணியை தடுத்து நிறுத்தினாலும் அத்து மீறி போகிறார்கள் இந்த ஆந்திராக்காரர்கள், தெலுங்கானாக்காரர்கள், இந்த கர்நாடகா மாநிலம். இவன் எதுக்கும் துணிஞ்சவன். இவன் அவன் ஊரில் நாம் போய் இது பண்ணாவே தமிழ்நாடு கொல்டி இட்லி சட்னி அப்படி என்று சொல்கிறவன் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து எவ்வளோ அலும்பு செய்வான். இந்த அலும்பை வந்து உள்ளூர்வாசி மக்கள் கோவில் நிர்வாகிகளிடமும் காவல்துறையிடமும் புகார்களை அளித்தால் கண்டு கொள்ளுவதில்லை. உள்ளூர் அரசியல்வாதிகள், உள்ளூர் கடை சங்கம் இருக்கும் தலைவர்களிடம் இந்த புகார்களை கொடுத்தால் இந்த புகார் மீது சரிவரையான நடவடிக்கை இல்லை. உள்ளூர்வாசி மக்களின் குமரலுக்கு வழிவகை இல்லை. கேட்டால் அவன் இன்கம் எதிர்பார்க்கிறான். என்னுடைய கோவிலும் என்னுடைய திருவண்ணாமலையும் வளர்ச்சி அடைந்து விட்டது என்கிறான். வளர்ச்சி அடையட்டும், அந்த மக்கள் வரட்டும்.
நம்ம ஆலயத்துக்கு வந்து சிவபெருமானை பார்த்து பூஜை செய்துவிட்டு தரிசனம் முடிந்து அழகாக அவர்கள் ஊருக்கு செல்லட்டும், வேண்டாம் என்னவில்லை. ஆக்கிரமிப்பு செய்துட்டு உள்ளூர்வாசி மக்களையே கையெடுத்து அடிக்கும் அளவிற்கு அங்கிருந்து வரவன் அந்நியனாக வரவன் இங்கே செய்கிறான். நீங்கள் அங்கே போய் செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியாது. இப்படி பல அக்கிரமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது தட்டி கேட்டால் சில பேர் எனக்கு என்ன பதிவிடுறீங்க, அம்மா ஆன்மீகத்தை பற்றி மட்டும் பேசுங்கள், நாட்டு நடப்பை பற்றி பேச வேண்டாம் என்கிறீர்கள். உங்கள் ஆன்மீக ரீதிப்படி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் அன்பு ஆத்ம சொந்தங்களே. ஃபஸ்ட்டு ஆன்மீக கிடைத்த விபூதி எல்லாம் பட்டையாக போட்டுக்கொண்டு ஒரு இடமும் தெரியாமல் பட்டை தீட்டுவதற்கே ஒரு குழு உங்களுக்கு குருநாதராக வந்து எங்கே எங்கெல்லாம் பட்டை போடணும் என்று உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருக்காங்க. இந்த இடத்துல எல்லாம் பட்டையை போட்டுட்டு கிடைக்கிற உத்ராட்சி மனையெல்லாம் எடுத்து கழுத்தில் போட்டுட்டு ஓம் நமச்சிவாயா, யா அல்லா, யா ஜீசஸ் என்று அமர்வது இல்லைங்க. எல்லா தெய்வங்களும் ஆன்மீகவாதி கிடையாது, பொதுநிலவாதி. காலையிலே எழுந்து ஒருவன் பேருந்து நிலையத்தில் திருட செல்லுகிறான், பிட்பாக்கெட் அடிக்க. அவன் என்ன இறைவனிடம் கேட்கிறான்? இறைவா அண்ணாமலையாரே, நீ இருக்கியோ இல்லையோ எனக்கு அது தெரியாது, ஆனால் வயிற்று பசி இருக்கு, எனக்கும் ஆடம்பரம் இருக்கு, எனக்கு சரியான வேலை இல்லை, நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை, எங்கே போனாலும் சரிவரையான சம்பளம் இல்லை, அதனால் என்று நான் பேருந்து நிலையத்தில் சென்று கூட்டமாக இருக்கும் பேருந்தில் ஏறி 4 பேருடைய பேக்கெட்டை பிளேடு போட போகிறேன். அதற்காக கண்டு கொள்ளாமல் இருக்குவதற்கு நெரிச்சல் அதிகமாக கூடு அந்த பெருந்திலே என்று சிவபெருமானிடமே திருட செல்றவன் குற்றவாளி தன்னுடைய பிரார்த்தனை வைக்கிறான். அதற்கும் சிவபெருமான் ஆகட்டும் என்கிறார். விபச்சாரி தன் குழந்தைக்கு பால் இல்லாமல், தனக்கு உணவில்லாமல், அவருக்கு சரிவரையான வேலை இல்லாமல் அப்படியும் வேலைக்கு சென்றால் அங்கே இருக்கும் வேலையாட்கள் முதல் கொண்டு அங்கே தொழில் அதிபர் வரைக்கும் இந்த பெண்களுக்கு பாலியல் சீண்டல். இது செய்தும் சரிவரையான சம்பளம் இல்லை. இதை விட நாம் இப்படியே போய்விட்டால் நம்ம பிள்ளைகளுக்கும் நல்ல சாப்பாடு, துணி மணி, நம்மளும் பட்டினி இல்லாமல் இருக்கலாம் என்று விபச்சாரிகள் விபச்சாரத்தில் ஈடுபட்டு விடுகிறார்கள். அவர்கள் அந்த இறைவனிடம் சென்று கேட்கிறார்கள், இறைவா நீ இருக்கியா இல்லையா எனக்கு தெரியாது, ஆனால் உன்னிடம் இன்னைக்கு நான் கேட்பது, எனக்கு 4 திசையிலிருந்து 4 ஆட்கள் வந்தால் நான் கண்ணை மூடி அவர்களிடம் படுக்கிறேனே இல்லோ தெரியல, ஆனால் அந்த கிராக்கி வந்தால் தான் எனக்கு பணம் என்று வேண்டுகிறாள். அவளுக்கும் அண்ணாமலையார், நீ சமூக சீர்குலையும் சேவைகள் செய்கிறாய், உனக்கு நான் இதை மறுக்கிறேன் என்று சொல்லுவதில்லை, அவளுக்கும் தருகிறேன் என்கிறாள். ஒருவன் வருகிறான், இறைவா அடி வாங்கி வாங்கி பப்ளிக் கிட்ட எனக்கு போதமாயிட்டது, இனி நான் பெருந்துகளிலேயோ அங்கேயோ இங்கேயோ திருடப் போவதில்லை, ஒரே முறை திருடிவிட்டு லெம்பா ஒரு செட்டில் ஆயிடுறேன், அதுக்கு நீ அருள் பளிக்க வேண்டும், நான் திருட போவது இன்னைக்கு உன் ஆபரணமும் உன் உண்டியல் தான் என்கிறார். அதற்கும் ஆகட்டும் என்கிறார். அப்ப இவர் பொதுநலவாதியா சுயநலவாதியா? பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு ஓம் நமச்சிவாயா என்று ஊரை ஏமாத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு இவர் இறைவனா? இத்தனை கேடுக்கட்ட வேலைகளையும் நியாயப்படுத்தி இறைவனிடம் வரமாக வைப்பவர்களுக்கு நான் தருகிறேன் என்ற சுயநலவாதியா பொதுநலவாதியா? எல்லா இறைவர்களும் எல்லா சித்த புருஷர்களும் எல்லா மகான்களும் எல்லா ரிஷிகளும் பொது நிலத்திற்காக பாடுபட்டவர்கள் தான். அகத்திய மகரிஷி பொது நலத்திற்காக 3 நவப்பாசான முருக சிலை செய்து, ஒன்று பழனிமலை, ஒன்று பூம்பாறை, மற்றொன்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். 3ஆம் நவப்பாசானம் இருக்கிற இடம் எனக்கு மட்டும்தான் சித்த புருஷர்கள் உணர்த்தி உள்ளார்கள். அது என்று வெளியிடுகிறேனோ, பேனர் எல்லாம் போட்டாச்சு, போஸ்டர் போட்டாச்சு, அது உணர்த்துவதற்கு ஒரு நல்ல நாளில் உணர்த்தப் போகிறேன். இப்படி அன்பு ஆத்ம சொந்தங்களே, எல்லாரும் பொது நலத்திற்காகத்தான் ரிஷிகள், மகான்கள், தவயோகிகள், சாமியார்கள், கடவுளே பொது நலத்திற்காகத்தான் இருக்கிறார். இப்படி இருக்கும்போது பொது நலத்தை பற்றி பேசாதீர்கள். நாட்டு நடத்தில் நடக்கிறதுல நமக்கு தேவையில்லை, நம்ம சிவசிவா என்று சொல்லி அமர்ந்து கொள்ளலாம் என்று கேட்கிறீர்கள். கேடு கட்ட ஆன்மீகவாதி வேஷம் போடும் போலியர்களே, நமக்கென்ன, நமக்கு சிவசிவா இருக்கிறான் என்று அன்று காந்தி நினைத்திருந்தால் என்னைக்கு சுதந்திரம் கிடைத்திருக்குமா நம் இந்தியாவுக்கு? நமக்கென்ன சிவசிவா சிவன் இருக்கிறான் என்று கர்ம வீரர் காமராசர் நினைத்திருந்தார் இன்னைக்கு அறிவுக்கண் பள்ளிக்கூடங்கள் திறந்திருக்குமா என்பதை கவனம் கொள்ளுங்கள் என் அன்பாத்மா சொந்தங்களே.
நான் இந்த பதிவு இடுவது பொதுநலம் ஆன்மீகம். பொதுநலமும் முக்கியம், ஆன்மீகத்தை கடைப்பிடிப்பதும் ஒழுக்க நெறிமுறைகள். அதுதான் என்ன சொல்லுகிறார்கள் இப்போ சயின்டிஸ்டா என்ன ஒழுக்கம், அன்று நெறிமுறைகள், அடக்க ஒடுக்கம். இதைத்தான் இப்போது நான் பொதுநல ஆன்மீகமாக செலுத்தி கொண்டிருக்கிறேன். பெண்கள் மறுமலர்ச்சி என்பதற்கான ஒரு பேனர் போட்டிருந்தேன். அது என்ன என்பதை நாளைக்கு சொல்லுகிறேன். என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, தமிழர்களுக்கு மட்டும் ஏன் பிரிவினை என்பதையும் நாளைக்கு ஒரு பதிவாக போடுகிறேன். இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இதை கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ வைரல் ஆகட்டும் என்பதற்காக நான் எந்த ஒரு வீடியோவும் போடவில்லை. உண்மையான தாய் தகப்பனின் ஆசீர்வாதமும் இறைபெருமான் அருள் இருப்பவர்கள் மட்டும்தான் என் பதிவினை காண முடியும். அதுவும் என் பதிவு என்று நீங்கள் தேட போவதில்லை. ஏதோ ஒரு நீங்கள் பார்க்கும் ஒரு சேனலை தேட போகும்போது உங்கள் ஆள்காட்டி விரல் உங்களை அறியாமல் என் பதிவு மீது விழும். அப்போது தான் நீங்கள் என் பதிவை பார்ப்பீர்கள். அது உன் தாய் தகப்பனின் ஆசீர்வாதம் பெற்றிருந்தால், சிவம்பெருமான் அருள் இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த பதிவினை பார்க்க முடியும். அன்பு ஆத்ம சொந்தங்களே, என் சப்ஸ்கிரைபர் 5000 பேர் இருக்கிறீங்க. அவங்களுக்கு என் ஆத்ம நமஸ்காரம். நல்லவர்களும் இருக்கிறீர்கள். என்னுடைய வீடியோ நீங்கள் பார்க்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்களும் பொது நிலத்தில் மீது ஒரு பற்று உள்ளவர்களாகவும் தாய் தந்தையை மதிக்கக்கூடியவர்களாகவும் சிவபெருமான் அருள் நீங்கள் பெற்றிருப்பவர்களாகத்தான் இருக்க முடியும். என் அன்பு ஆத்ம சொந்தங்களே, 5000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறீர்கள். அவர்கள் உண்மையிலேயே நல்லவர்கள் என்று நான் சொல்லுகிறேன். உங்களுக்காக நான் ஒவ்வொரு நாளும் பிரார்த்தனை செய்யும் போது இறைவனிடம் நீங்கள், உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம், உங்கள் தாய் தகப்பன், உங்களை நம்பி வந்த மனைவி, உங்களுடைய அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் எந்த பிரச்சனை இல்லாமலும் நீங்கள் உடல் ஆரோக்கியமாகவும் தொழில் வளமாக வாழ வேண்டும் என்று இந்த 5000 சப்ஸ்கிரைபருக்கும் நான் தினந்தோறும் பிரார்த்தனை வைக்கிறேன். அன்பாத்ம சொந்தங்களே, இது நல்ல கருத்தாக இருந்தால் உங்களோட இருக்கும் இணைந்திருப்பவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. இது உங்களுக்கு நல்லதாக தெரியவில்லை என்றால் என்னை பார்க்கும்போதே தள்ளி விடுங்க. இதை தான் சொல்லுவேன். ஒரு இலை வீட்டுக்குள்ளே போயிட்டு இலை விழுந்திருக்கு, அந்த இடத்துல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்ற சொல்கிறது எவ்வளோ பெரிய கேடு கட்டையான ஒரு வார்த்தை என்பதை நான் உங்கள் முன்னிலையிலே வைக்கிறேன். இப்போது இந்த திருப்பூர் கவுண்டப்பாளையத்தில் 3 கொலைகள் ஒரு குடும்பத்தில் நடந்திருக்கிறது. அந்த இடத்துல பல யூடியூப் சேனல்கள், ஊடகங்கள் சென்றுள்ளது. ஊடகங்களில் வந்தது என்னவோ நான் இதுவரைக்கும் படிக்கலை. இந்த யூடியூப் சேனலை என்னுடைய அன்பாத்ம சொந்தங்கள் எனக்கு அனுப்பி வைத்தார்கள். பார்க்கும்போது கண்கள் கலங்கிவிட்டது. அப்படியே இந்த சேனல் லிங்க்குள்ளே போனால் ஒவ்வொரு யூடியூபரும் என்ன சொல்லியிருக்கிறார்கள், இளவிழுந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க. இவர்கள் வீடியோ வைரல் ஆவதற்கு எது வேண்டாலும் செய்வார்கள். அதில் ஒன்று உண்மை இருந்தால் 10 சேர்த்து கொள்ளுவார்கள் அன்பு ஆத்ம சொந்தங்களே. அதனால் நீங்கள் எது சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, எதை லைக் பண்ணுறீங்க, எது கமெண்ட் பண்ணுறீங்க என்பது உங்களுடைய இது விருப்பம். அதை நான் செய்ய வேண்டாம் என்று சொல்லலை. ஆனால் ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு இடத்துல போயிட்டு நடந்தது இறந்து முடிந்துட்டு 3 பேரும் ஏதோ அன்று இரவு நடந்ததை துல்லியமாக இவர்களுக்கு கடிதம் எழுதியது போலவும் இவரை இறக்கும் முன்பு வாக்குமூலம் கொடுத்தது போல ஒவ்வொன்றும் சொல்லுகிறார்கள். இதையெல்லாம் கவனித்துக் கொள்ளுங்கள், இதையெல்லாம் சிந்திங்கள் என் அன்பு ஆத்ம சொந்தங்களே. எல்லோரும் வாருங்கள், பொதுநலம் கலந்த ஆன்மீகத்தை உருவாக்குவோம். நமச்சிவாய்.